சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த TNPSCல குரூப் 1 எக்ஸாம் இன்னைக்கு நடந்துச்சு வந்து பார்த்தீங்களா? உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு IAS question கூட ஈஸியாக தான் இருக்கும். பட் இந்த கொஸ்டின் இவ்வளோ தூரம் அப்படி கேட்பாங்கன்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நான் நிறைய கமெண்ட்ஸ்லாம் படிச்சு தான் வரேன். இப்போ நான் புக்கு ப்ரூஃப் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கேன். இனிமேல் வந்து இந்த காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் படித்தவங்க தான் தேர்வே எழுதணும் அப்படிங்கிற மாதிரி +2 காமர்ஸ் புக்கு அது நான் சோர்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்கள் அதை நான் என்னென்னா காமனாக நம்ம இது பண்ண வேணாம், அந்த சோர்ஸோடய கொடுத்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான். அதில் பாருங்கள், இப்போ என்னென்னா சாட்டிஸ்ஃபையாக ஓரளவுக்கு இருக்கும். ஒரு 50% தான் சாட்டிஸ்ஃபை இருந்திருக்கும் நிறையா பேருக்கு. 100% சாட்டிஸ்ஃபை யாருக்குமே இருந்திருக்காது. அதே மாதிரி மேக்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டைமே இருந்திருக்காது. கணக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் பட் உங்களுக்கு நல்லா நீங்கள் ஆனால் அந்த கணக்கு செய்யறதுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா இங்கே ஜிகேல பெரிய என்னமோ அப்படியே பெரிய பெரராப்பாக கொடுத்து என்னமோ தமிழ் பாருங்க, தமிழ்லாம் TNPSC மூலமாக தமிழ் ஒரு விழிப்புணர்வாது ஏற்பட்டுச்சு. இப்போ என்ன சொல்றாங்க, சொல்லாமல் சொல்கிறாங்க, நீ எல்லாம் முடிஞ்ச வடநாட்டு பக்கம் வேலைக்கு போய்க்காங்க, அவ்வளோ TNPSCயில் எழுத வராதிங்க அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துற மாதிரி பயங்கரமான வார்த்தை. தமிழ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் கண்டுபிடிக்கும் போது இப்போ நாங்கள் பட்ட கஷ்டம்னா ஒரு 20-25 கொஸ்டின் சோர்ஸ் கண்டுபிடிக்கவே கஷ்டப்பட்டோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகங்கள் புத்தகங்களில் போய் நம்ம எடுக்கணும் போல். இப்போ இலக்கணங்கள்லாம் சிலதெல்லாம் இருக்குது, சிலதெல்லாம் சம்மந்தம் இல்லாததெல்லாம் போய் எடுத்திருக்காங்க. ரொம்ப நம்ம யூனிக்காக போய் தமிழ்லையே ஒருத்தர் 80 கூட அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஏன் TNPSCயில் குரூப் 4க்கு வந்து இது எப்படி எதை சார்ந்து யாருக்காக இந்த கொஸ்டின் செட்டிங்ஸ்ன்னு தெரில. உண்மையாகவே கிராமப்புற மாணவர்கள்லாம் ஆர்வமாக வந்து ஒரு குரூப் 4 குரூப் 2 எழுதணும், அவங்களுக்கான கொஸ்டின்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த கொஸ்டின் இல்லவே இல்லை. அதாவது வேலை கிடைக்கலனா கூட ஆறுதலாக இருப்பாங்க, அந்த கொஸ்டின் நல்லா இருக்குது அப்படிலாம் இருப்பாங்க. பட் அந்த ஆறுதல் கூட இப்போ எப்படின்னா, எனக்கு வேலை கூட கிடைக்காட்டி பரவாயில்ல சார், ஆனால் இந்த கொஸ்டின் செட்டிங்ஸ் இப்படி பண்ணுறான் பாருங்க. அது 3 மணி நேரத்துக்குள்ளே இந்த கொஸ்டின் ஒன்றும் இல்லை, இந்த கொஸ்டினை எடுத்து கொடுத்து வேற யார்ட்டையா கொடுத்து இதை 3 மணி நேரத்துக்குள்ள, ஆனால் 3 மணி நேரத்தில் நீங்கள் முடிச்சிருப்பீங்கன்னா கட்டாயத்தின் அடிப்படையில் முடிச்சிருப்போம். எத்தனையோ கொஸ்டின் ரீட் பண்ணாமல் வேற வழி இல்லை, டைமுக்குள்ளே முடிக்கணும்னு முடிச்சிருப்போம். ஆனால் கரெக்டாக அந்த 3 மணி நேரத்துக்கான கொஸ்டின் இதா, வெறும் இலக்கணம் தான் இருக்குது, 1 ஹவரில் முடிச்சிடும் பார்த்தா இலக்கணத்தையே கிட்டத்தட்ட, அது இல்லாமல் இலக்கணம் ஒன்றும் இல்லை, புக்கில் இருந்து எக்ஸாம்பிள் அப்படியே நீங்கள் கேட்டு பாருங்க, கண்டிப்பாக புக்கில் இருந்து கேட்டு பாருங்க. நாங்கள் சிலபஸ் கொடுத்துட்டோம்ல, நீங்கள் சிலபஸ் கொடுத்துட்டீங்க, கொடுத்துட்டேங்கிறதுக்காக நம்ம அப்படியே இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துட்டு அதுக்காக இன்னொன்று கொடுத்து அப்படி ரொம்ப டெப்த்தாக அப்படிலாம் அது ரொம்ப அளவுக்கு போக வேண்டியதில்லை. அதாவது தமிழ் மாணவர்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தமிழ் மாணவர்களுக்கே என்னன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. கடைச்சங்காலத்தில் போய் வாழ்ந்தவங்க மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியும், புலவர்களே வந்து எழுதுனா கூட முடியாது. ஸோ கண்டிப்பாக ஏன் சொல்கிறேன்னா 95 98 போடலாம், தமிழ் போடலாம்னு நினச்சிட்டு போனவங்களுக்குலாம் இது எவ்வளோ பெரிய வருத்தம் தெரியுமா? இது TNPSCயில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு ப்ரூஃபோடு எடுத்து மெயிலாக அனுப்பிச்சி விட்டுருணும். இது என்ன சார் இப்படி எடுத்துருக்கீங்க? +2 காமர்ஸ் புக்கில் போய் இப்போ நுகர்வோர் சட்டம் இவ்வளவு கொஸ்டின்ஸும் +2 காமர்ஸில் போய் எடுக்கிறதா? இப்போ சொல்கிறாங்கல்ல இங்கிலீஷ் மீடியத்துக்கா தமிழ் மீடியத்துக்கு SSLC standard ethics புக்கில் போய் இப்படி இவ்வளோ தூரம் எடுத்திருக்காங்க. நிறையா வெளியே போயிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த இலக்கணம் சார்ந்தும் சரி, அண்டு நிறையா விஷயங்கள் சரி, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் புரட்சியாளர்கள் இவரெல்லாம் எங்கே இருக்காரு?
எம்ஜிஆர் எங்கே இருக்காரு, எம்ஜிஆர் எங்கே இருக்காரு, காமராஜர் எங்கே இருக்காரு, எவ்வளோ பேரை கேட்கலாமே. பெரியார் பற்றி இருக்க அண்ணாலாம் எப்படி கேட்கலாம், அண்ணா பெரியார் பற்றி கலந்து கலந்து நீதி கட்சி இதெல்லாம் நிறையா கேட்கலாம். ஸோ ஓகே, நான் ப்ரூஃபோட வரேன், வீடியோவில் வரேன். வந்து கண்டிப்பான முறையில் இது இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தலாம் நம்ம குரூப் 2லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்னும் மோசமாக போயிடும். ஸோ இதே நிலைமை போச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பான முறையில் பாசிட்டிவ் எனர்ஜியை விட்டுருவாங்க. இப்போ நல்லா பண்ணியிருக்க, இப்போ ஆன்சர் கீ செக் பண்ணியிருப்பீங்க, நல்லா பண்ணியிருக்கிற ஓகே, உங்களை பற்றி பிரச்சனை இல்லை. நல்லா படிச்சுட்டு போய் 10,000 தகவலை மைண்டில் ஏற்றிட்டு போய் இன்ச்சு இன்ச்சு இன்ச்சாக அடித்து படிச்சுட்டு போய் கடைசியில் அந்த கொஸ்டினுடைய டைப் எப்படின்னா, இது அதாவது ஒன்று சம்மந்தம்லாம் அங்கிட்டு மாற்றி இங்கிட்டு மாற்றி. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் தெளிவாகவே நடப்பு நூல்னு சொல்லி ஒரு யூனிட்டாக கொடுத்துருந்தா நடப்பு நூல் நல்லாவே படிச்சு போயிருப்பாங்க. திட்டங்கள், தமிழ்நாடு அரசு திட்டங்கள் ஒரு திட்டத்தை கேட்டிருக்கீங்க, ஒரே ஒரு திட்டம் இப்படி தான் கேட்பீங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எவ்வளவோ இருக்குது, சம்மந்தம் இல்லாமல் ஒன்று. சரி ஓகே, கேட்டதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே, அதெல்லாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எதை பற்றி ஒரு 10 கொஸ்டின் சுற்றி விடுவீங்க, பொதுவாக கவலைப்பட மாட்டோம். ஆனால் இந்த இடம் என்னன்னா ஒரு 30-40 கொஸ்டினை சுத்த விட்டு டைம் மேனேஜ்மெண்ட்டை இழுத்து கொண்டு போய் ஒரு 10வது படித்தவங்களால அட்டன் பண்ண முடியுமா? என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா, டிகிரி படித்தவங்களே திணறும் போது ஒரு 10வது படித்தோம், அதுக்கு நீங்கள் டிகிரி குவாலிஃபிகேஷன் வச்சுட்டு போயிடலாம் குரூப் 4. உண்மையாகவே இது வந்து என்னென்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான விஷயந்தான். நான் நிறைய பேர்லாம் பேசணும், ஃபோனில் நிறைய பேர்கிட்ட பேசணும், ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட் இப்போ பேசினாங்க, எல்லாம் பேசினாங்க. நான் கொஸ்டின் எப்பவுமே நான் கீ வந்து வெளியிடும்போது ப்ரூஃபோட தான் நான் வெளியிடுவேன். அதற்கான எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக அதாவது புக்குக்குள்ளே இருந்தால் எடுத்திருக்காங்கன்னா நம்ம வந்து கேட்க போகிறோம், புக்கில் இருந்தானப்பா நாங்கள் எடுத்தோம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். பட் என்னன்னா கொஞ்சம் வருத்தம் என்னென்னா, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கு பாருங்க. தேர்வில் வேலை கிடைக்கலனாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிராமர் மாதிரி கூட இல்லை. கிராமர் நம்ம எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், அது கிராமர் மாதிரியே உங்களுக்கு கிடையாது. ஒரு சில கொஸ்டின்ல தெரியும், ஒரு 10-15 கொஸ்டின்ல உங்களுக்கு எங்கே இருக்குன்னு நீங்கள் சோர்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால சொல்கிறேன். அப்படி என்ன எங்களுக்கு நாங்கள் இல்லை கன்னியாகுமரி கடலுக்குள்ளே கூட போகிறோம். நீங்கள் சிலபஸ் படி கொஸ்டின் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் ரைட் தான். ஆனால் பட்டு நான் கணக்கீடு பண்ணி வெளியிடுறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது இதில். So thank you, thank you. இதை ஒரு 2-3 நாள் எல்லாரும் பேசாமல் விடக்கூடாது. பேசுனா தான் அடுத்த முறை குரூப் 2ஆவது கரெக்டாக நடக்கும். நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், நீங்கள் புக்கில் இருக்கிறத கரெக்டாக தெளிவாடுங்க. இப்போ டிகிரி ஸ்டாண்டர்ட்னா அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா அப்புறம் ஸ்கூல் புக்கில் எதுக்கு? அப்போ ஸ்கூல் புக்கே நாங்கள் வாங்க வேண்டியது இல்லையே. நாங்கள் யதார்த்தமாக கூட அடிச்சுட்டு போகிறோமே, ஸ்கூல் புக்கை வாங்கி அதை ப்ரிப்பேர் பண்ணி இத்தனை வருஷம் அப்படி தான் நடந்துச்சு, இத்தனை ஆண்டுகள் அப்படி தான் நடந்துச்சு. ஸ்கூல் புக்கெலாம் எடுத்துருக்கோங்கிறக்கா அதுக்காக எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியோ கரெக்டான அந்த இதில் இல்லை, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. ரொம்ப லென்த் ஆஃப் கொஸ்டின், 140 பக்கம், 136, 126 பக்கம் கிட்ட இருந்துச்சு. குரூப் 1 அதை விட இருந்துச்சு. இப்போ குரூப் 1 கொஸ்டின் அது கூட ஈஸியாக இருக்குது, இது கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் கண்டிப்பான முறையில் நம்மளுடைய கமெண்டை வந்து நம்ம பண்ணணும் TNPSCக்கு. ஏன்னா இப்போ இது பண்ணாமல் விடக்கூடாது. அதனால் இப்போ உடனே இந்த எக்ஸாமை பற்றி பிரச்சனை இல்லை, அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸாவது அதாவது பார்த்தீங்கன்னா இருக்கிற தகவலை தெளிவாக கேளுங்க. அது ஆன்சர் பண்ணலன்னா கண்டிப்பாக தப்பு தான். பட் அதுக்காக எங்கெங்கேயோ இருந்து கேட்குறது, இந்த வித்தியாசமாக பண்ணுறது, UPSC லெவலில் நம்மளை ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு நாங்கள் UPSC எழுதிட்டு போயிடுவோம். இப்போ 13 20 லட்சம் பேர் எழுதின தேர்வு 13 லட்சம் பேர் எழுதுறாங்க. காரணம் வேக்கண்ட்டு. கொஸ்டினில் இவ்வளோ கடுமையாக காமிக்கிறீங்களே, வேக்கண்ட்டை ஃபுல் பண்ணுறீங்களா? 3000 வேக்கண்ட் சில்லற வேக்கண்ட்டை போட்டு ஒரு 10,000 வேக்கண்ட்டை போட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருந்தா எல்லாரும் சாதாரணமாக இருப்பாங்க. ஏன்னா ஓகே ஓரளவுக்கு நம்ம நல்லா பண்ணியிருப்போம் போயிடலாம்னு. வேக்கண்ட் கம்மியாக இருக்கும்போது நாங்கள் 185 எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருப்போம். அப்போ வேக்கண்ட் கம்மியாக இருக்கும் 185 எடுக்க முடியலன்னா எவ்வளவு இது எவ்வளோ வலிகளும் வேதனைகளும். சம்பளம் வாங்குற அவங்க எல்லாருக்கும் தெரியாது. இப்போ ஒரு வேளை சாப்பாடு 3 வேளை சாப்பாடுக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பிட்டு சாக்கு பையை விரிச்சுக்கிட்டு மாநகராட்சி ஆஃபீஸ்லேயும் லைப்ரரி ஆஃபீஸ்லேயும் விடிய விடிய படித்து கண்ணெலாம் எரிஞ்சு மண்டை மூளை குழம்பி பிதுங்கி ரத்தம் குறைபாடாகி உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அரசுக்கு சேவை பண்ண வர தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. யாரும் சம்பாதிக்கிங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு யாரும் படிக்கல. இதை கூட ஒரு தேர்வாணையம் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு அரசும் புரிஞ்சுக்கணும். இது எப்படி என்னன்னு தெரில. சரி பார்ப்போம். நான் திரும்ப அகைன் நான் ஃபுல் ப்ரூஃபோட வீடியோவில் வரேன். ரொம்ப வருத்தத்தோடு தான் அதை பதிவு பண்ணுறோம். சார் சொன்ன மாதிரி, கிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி தான், எதிர்க்க கூட எங்களால் முடியலையே, ஓங்கி கூட எங்களால் பேச முடியல. நிறைய சட்டத்திட்டங்களை போட்டு அப்போ என்னென்னா எங்களுடைய வருத்தங்களை கூட நாங்கள் சொல்ல முடியாமல் போச்சுன்னா, ஸோ அப்படி தான் இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு மாணவருடைய இது புலம்பல் தான். இது நிறைய பேர்ட்ட பேசியிருக்கோம். ஒவ்வொரு மாணவருடைய புலம்பல் இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வழி, அது சொல்ல முடியல என்னால். ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் சொல்கிறேன், ப்ரூஃபோட உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் தெரியும் இதில் என்ன நடந்திருக்குங்கிறது தெரியும். ஸோ thank you, தேங்க்யூப்பா, thank you.